வணக்கம். இந்தியாவில் ஏவப்பட்ட முக்கியமான ராக்கெட் மற்றும் செயற்கைக்கோளை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம குரூப் டூ விஏஓ எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நம்ம முக்கியமான ராக்கெட்ஸ் அப்படின்னு இப்போதைக்கு சொல்லப்போனால் PSLV, GSLV தான், வேறு ஒன்றும் ஜி இந்த ரெண்டு தான் நமக்கு இப்போ உள்ளதில் இது வரைக்கும் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஜிஎஸ்எல்வினா geo synchronous satellite launch vehicle. இது வந்து புவியின் மையப்பகுதியில் சுற்றி வர்றது. பிஎஸ்எல்வினா போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள். இது வந்து நான் வடக்கு தெற்காக சுற்றி வர்ற ஒரு செயற்கைக்கோளை தான் PSLV. ஏன்னா மே polar போ poles north pole side south pole இருக்க ஏரியாவில் சுற்றி வர்றதுனால போலார் சேட்டலைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த ரெண்டு வெஹிக்கிள் தான் நம்ம வந்து வித்தியாசப்படுத்தியிருக்கோம். நம்ம பிஎஸ்எல்வியை பற்றி பார்ப்போம். பிஎஸ்எல்வியில் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து என்னென்ன சேட்டலைட் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அது வந்து ஐஆர்என்எஸ்எஸ் ஒன் ஏலேருந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ஐஆர்என்எஸ்எஸ் ஒன் ஏ வந்து சி டுவெண்ட்டி டூ அப்படிங்கிற ச ராக்கெட்டில் வந்து அனுப்புனாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஐஆர்என்எஸ்எஸ் சேட்டலைட்டு. இது ஐஆர்என்எஸ்எஸ்னால் என்னென்னு தெரியும் உங்களுக்கே தெரியும், Indian regional navigation satellite system. இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஃபஸ்ட்டு அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து ரெண்டு தடவை அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரெண்டு தடவை அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் நிறையா அனுப்பிச்சிருப்பாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தீங்கன்னா அஞ்சு தடவை அனுப்பிச்சிருப்பாங்க, ஆறு தடவை அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழில் ரெண்டு PSLV ராக்கெட்ஸ் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அது இப்போ வந்து ஃபஸ்ட்டு முதல்ல இருந்து பார்ப்போம். ஃபஸ்ட் வந்து ஒன் ஏ வந்து சி டுவெண்ட்டி டூவில் அனுப்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒன் பி வந்து சி டுவெண்ட்டி ஃபோரில் சி டுவெண்ட்டி ஃபோரில் அனுப்பிச்சிருப்பாங்க. இது ரெண்டாவது. C one C one C வந்து சி டுவெண்ட்டி சிக்ஸில் அனுப்பிச்சிருப்பாங்க. ஒன் டி வந்து சி டுவெண்ட்டி செவனில் அனுப்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆஸ்ட்ரோசாட்னு ஒன்று அனுப்புனாங்க இடையிலே வந்து. அது வந்து ஒரு விண்வெளி ஆய்வுக்கூடம்பாங்க. அது வந்து இங்கேருந்து ரிமோட்டாக ரிசர்ச் பண்ணுறதுக்காண்டி இது வந்து சென்ட் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். இது வந்து PSLV சி தேர்ட்டியில் அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் இ வந்து சி தேர்ட்டி ஒன்று, இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் அனுப்புனாங்க. இது வந்து ஃபிஃப்த்து ஐஆர்என்எஸ்எஸ் சேட்டலைட்டு. இது வந்து அதுக்கப்புறம் வந்து ஒன் எஃப் ரெண்டாயிரத்தி பதினாறு, இது வந்து பிசி PSLV சி தேர்ட்டி டூவில் அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஆர்என்எஸ் ஒன் ஜி அது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் சி சி தேர்ட்டி த்ரீயில் செவன்த்து இதாக அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஎஸ்எல்வி சி தேர்ட்டி ஃபோரில் வந்து காஸ்ட்ரோசாட் டூ சி அந்த இது வந்து அனுப்புனாங்க. இது வந்து புவி கண்காணிப்பு தொலைதூர உணர்திறன் செயற்கைக்கோள். இது வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினா ப ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க. இதை தான் பார்த்தீங்கன்னா அந்த பாகிஸ்தானில் போய் அடித்ததுக்கு இந்த இதுதான் வந்து ஹெல்ப் பண்ணிச்சின்னு சொன்னாங்க காஸ்ட்ரோசாட் சேட்டலைட்டு. அதுக்கப்புறம் வந்து ஸ்காட்சாட் டூ ஸ்காட்சாட் டூ வந்து ரெண்டாயிரத்தி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறில் பிஎஸ்எல்வி சி தேர்ட்டி ஃபைவ் வானிலை முன்னறிவிப்புக்காண்டி இந்த சூறாவளி காற்று இதெல்லாம் இது பண்ணுறதுக்காண்டி இதை வந்து அனுப்புனாங்க. அப்புறம் வந்து ரிசோர்ஸ் சாட்டு டூ ஏ இது வந்து பிஎஸ் பிஎஸ்எல்வி சி தேர்ட்டி சிக்ஸில் இது ரெண்டாயிரத்தி பதினாலு தான். இதுவும் அதே இதுதான், இது வந்து கொஞ்சம் அட்வான்ஸு. அதுக்கப்புறம் காஸ்ட்ரோசாட்டு டூ டி இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஃபிப்ரவரியில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு இப்போ அனுப்புனது. இது சி தேர்ட்டி செவன். இதுதான் இதுதான் அதிக செயற்கைக்கோள் அனுப்புனது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் காஸ்ட்ரோசாட் டூ இ அண்டு முப்பது சின்னது வந்து இதுக்கு அதுக்கப்புறம் அனுப்பிச்சிருக்காங்க. அது வந்து சி தேர்ட்டி எயிட்டு. இது வந்து இப்போ தான் ஜூனில் டுவெண்ட்டி த்ரீல அனுப்பிச்சிருக்காங்க. இதில் உள்ள நம்ம இந்தியன் யூனிவர்சிட்டியில் உள்ள ஒரு சேட்டலைட் வந்து இதில் அனுப்பிச்சிருக்காங்க. அது வந்து என்னென்னா என்ஐயூ சாட் அப்படின்னு ஒரு மானிட்டரிங் சேட்டலைட் ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜிஎஸ்எல்வி ல வந்து ஒரு நாலு முக்கியமான சேட்டலைட்டு ராக்கெட்டை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஜிசாட் ஒன்று டி ஒன் அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஒன்றில் அனுப்பிச்சாங்க. இது வந்து ஜிஎஸ்எல்வி எம் ஒன் அப்படிங்கிறக்காண்டி ஒரு வளர்ச்சிக்காண்டி அனுப்புனாங்க. அப்புறம் ஜிசாட் சிக்ஸு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து இதான் மார்க் டூ அப்படிங்கிறது. மார்க் டூனா அந்த ஸ்டே மார்க் த்ரீக்கோட பழைய வெர்ஷன். இது வந்து வெயிட்டுக்கு மீடியமாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து ஒன்பதாவது ஜிஎஸ்எல்வி ஃப்ளைட்டு. இது ஃபிஃப்த்து அதுக்காண்டி டெவலப்மெண்ட்டுக்காண்டி அனுப்பின ராக்கெட்டு. அதுக்கப்புறம் வந்து இப்போ சமீபத்தில் இப்போ அனுப்புனது G sat twelve sorry G sat seventeen G sat seventeen G sat seventeen வந்து ஜூன் ரெண் இருபத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து இது வந்து அனுப்புனாங்க. ஆனால் இது வந்து நம்ம ராக்கெட்டில் அனுப்பலை, இது வந்து ஏரியான் ஃபைவ்ங்கிற ஃப்ரெஞ்சில் உள்ள ஒரு ராக்கெட்டில் அனுப்புனாங்க. இது ஒரு ஃப இப்போ உள்ள கரண்ட் நியூஸு.
அடுத்து வந்து ஃபைனலாக என்னென்னா, இப்போ கலாம் சாட்னு ஒன்று ஒரு நம்ம இஃபாத் சாருங்கிற பையன் கண்டுபிடிச்ச ராக்கெட் வந்து இது சாரி செயற்கைக்கோள் வந்து நாசாவில் உள்ள ஓரியான் டூ அப்படிங்கிற ஒரு ராக்கெட் மூலமாக சென்ட் பண்ணாங்க. இதுக்கு வந்து கியூபான் கியூப் இன் the space அப்படின்னு இன்னொரு பேர் வச்சும் கூப்பிட்றாங்க. இதையும் வந்து இது ஒரு கரண்ட் நியூஸ் தான். ஓகே, இந்த மாதிரி லேட்டஸ்ட்டு கரண்ட் அஃபேர்ஸு இதெல்லாம் இப்போ பண்ணுறதுக்கு வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இந்த இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.